ஏமாற்றம் அடைந்தால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. ஏமாற்றியவர்களே வருத்தம் கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் அதை உணர்வார்கள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே. நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்துவிட மாட்டார்கள். பெற்ற அனுபவத்தை பாடமாக வைத்துக்கொள். கற்ற பாடத்தை பாதையாக மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நடைபோடு. இனிதொரு விடியல் உனக்காக. உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகிச் சென்றவரை என்றுமே தேடி அலையாதே. நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது.